திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையின் இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பேசும்போதெப்போதும் இப்போதாரமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சியிவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரெலோரெம்பாவாய். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் கன்னியை எழுப்ப வந்தவர்களுள் ஒருத்தி, தகுதியான அணிகலன்களை அணிந்துள்ள பெண்ணே, நாம் முன்னர் பேசும் பொழுதெல்லாம் இரவும் பகலும் என் அன்பு உயர்வான ஒளி வடிவினனான இறைவனுக்கே உரியது என்றாய். ஆனால் இப்பொழுது மலர் பரப்பியுள்ள படுக்கையின் மேல் நேசம் கொண்டனையோ? இதனைக் கேட்ட உள்ளிருப்பவள் கூறுகிறாள், நல்ல அணிகலன்களை கொண்டவர்களே, சீச்சி, உங்கள் செயல் இகழத்தக்கது. இறைவனை வழிபட வேண்டிய பொழுதில் விண்ணோர்கள் போற்றி புகழ்ந்திடும் உங்கள் திருவாயால் என்னை ஏசலாமா? அதற்கு இடமும் இதுவோ? அவள் அப்படி கூறிட எழுப்ப வந்த பெண்கள், தேவர்கள் வணங்கிடக் கூசிடும் திருவடிகளை எமக்கு தந்தருள இம்மண்ணுலகில் எழுந்தருளி பேரொளி பிளம்பானவனும் சிவலோகத்தானும் தில்லை திருத்தலத்து சிற்றம்பலத்தில் எழுந்தருளிய ஆடவல்லானுக்கே அன்பு நிறைந்தவர்கள் என்றனர். திருச்சிற்றம்பலம்.